இங்க ரொம்ப முக்கியமா ஒரு விஷயம் நோட் பண்ணோம். நான் 3 பேரை சொன்னேன், ஆடியோ ஓனர், இசையமைப்பாளர் மற்றும் பாடலாசிரியர் சொன்னேன். இங்க எங்கேயுமே நான் தயாரிப்பாளர்னு சொல்லலை, எங்கேயுமே நான் இயக்குனர்னு சொல்லவே இல்லை, தயாரிப்பாளருங்கிற பேரை பயன்படுத்தவே இல்லை.
பாடலாசிரியர்.
இங்க பெரும்பாலான பாடல்களுக்கு தயாரிப்பாளருக்கும் எந்த உரிமையும் இல்லை. ஏன்னா ஒரு பாடலை உருவாக்கும் போது அல்லது ஒரு ஆல்பம், ஒரு படத்திற்கான ஆல்பம் உருவாக்கப்படும் போது அந்த ஆல்பம் மொத்தத்தையும் அந்த தயாரிப்பாளர் என்ன பண்றாருன்னா ஒரு ஆடியோ கம்பெனிக்கு விற்று விடுகிறார். ஆடியோ ரைட்ஸ், ஆடியோவை, இந்த ஆடியோவை இன்டர்நேஷனலாக வணிகம் செய்யும் உரிமை, ஆடியோ ரைட்ஸ் உரிமை, இந்த ஆடியோவை வைத்து அல்லது இந்த ஆல்பத்தை வைத்து இதில் உள்ள பாடல்களை வைத்து சம்பாதிக்கும் உரிமை அல்லது சம்பாதிப்பதற்காக இந்த ஆடியோவை பயன்படுத்தக்கூடிய உரிமையை ஒரு சில லட்சங்கள் அல்லது கோடிகள் அல்லது சில ஆயிரங்கள் வாங்கிட்டு ஒரு தயாரிப்பாளர் என்ன பண்றாருன்னா ஒரு இசை நிறுவனத்துக்கு கொடுத்து விடுகிறார். ஆரம்ப காலகட்டத்தில இருந்தே இசை நிறுவனங்கள் நிறைய இருக்கு. சரிகமா இருக்கு, சோனி இருக்கு, திங் மியூசிக் இருக்கு, அப்படி நிறைய இசை நிறுவனங்கள் இருக்கு, டி சீரிஸ் இருக்கு. இந்த மாதிரி இசை நிறுவனங்கள் கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன ஆகும்னா ஒரு தயாரிப்பாளர் அந்த படத்தின் சார்பாக பயன்படுத்தப்பட்ட அந்த அந்த உருவாக்கப்பட்ட அந்த பாடல்களை, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்ப லேட்டஸ்டா வந்திருக்கிற ஒரு படம், அந்த படத்தோட ஆடியோ ரைட்ஸை அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் என்ன பண்றாருன்னா ஒரு பர்டிகுலர் திங் மியூசிக்கோ அல்லது சரிகமா அல்லது சோனிக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா இப்போ இந்த பாடல்களுக்கான ஓனரா யாரு மாறிடுவாங்க அப்படின்னா அந்த நிறுவனம் மாறிடும். தயாரிப்பாளர் இங்கிருந்து இப்போ எக்ஸிட் ஆயிடுவாரு. இப்போ தயாரிப்பாளர் கிடையாது, இதுல கிடையாது. ஆடியோ ரைட்ஸ் யார்கிட்ட இருக்குன்னா அந்த ஆடியோ நிறுவனம், இசையமைப்பாளர் மற்றும் அந்த பாடலாசிரியர். அதாவது அதனுடைய ஓனராக ஆடியோ கம்பெனி இருக்கும், ஆடியோ லேபிள்னு சொல்ல.